புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS. மதுரையில் புதியதாக கட்டப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு திடலுக்கு தமிழ் மாமன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் பெயர் சூட்டக்கோரி தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் பாரம்பரியமும் வீரமும் நிறைந்த ஏறு தழுவுதல் எனும் சல்லிக்கட்டு காலம் காலமாக தமிழர்களின் பண்பாட்டோடும் வாழ்வியலோடும் இணைக்கப்பட்ட வீர விளையாட்டாகும். அதன் அடிப்படையிலேயே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சில தன்னார்வ அமைப்புகள் ஏறு தழுவல் எனும் சல்லிக்கட்டு விளையாட்டை தடை செய்யவும் வீட்டு விலங்கான கால்நடைகளை காட்டு விலங்காக வகை செய்யவும் முயன்று தமிழர் பண்பாட்டின் மீது தாக்குதல் நடத்த முயன்றனர். இதனை எதிர்த்து ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான எழுச்சி அலை தமிழகத்தின் பட்டி தொட்டியெங்கும் பரவியது. மதுரையில் தொடங்கிய தமிழர்களின் போராட்டம் தமிழகத்தில் பரவாத இடம் இல்லை என்ற நிலை உருவானது. தமிழர்கள் தங்களது வாழ்வியலோடும் பண்பாட்டோடும் இணைந்த ஜல்லிக்கட்டை மெரினா புரட்சியை முன்னெடுத்து பாதுகாக்க வேண்டிய சூழல் உருவானது. இதனையொட்டியே அன்றைய தமிழக அரசு அவசர சட்டம் மூலம் ஜல்லிக்கட்டை முறைப்படுத்த முயன்றது. இந்நிலையில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுக்கு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில் தமிழக அரசால் ஜல்லிக்கட்டு விளையாட்டு திடல் கட்டப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக உள்ளது. அதேவேளை அந்த ஜல்லிக்கட்டு திடலுக்கு ஏதேனும் ஒரு அரசியல் தலைவரின் பெயர் சூட்டி தமிழர்களின் பண்பாட்டை தற்போதைய அரசு தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்க முயல்கிறதோ என்ற ஐயமும் அச்சமும் எங்களை போன்ற பல்லாயிரக்கணக்கான ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களுக்கும் தமிழர் பண்பாட்டு அமைப்புகளுக்கும் ஏற்பட்டுள்ளது. எனவே அத்தகைய அச்சத்தை அகற்றும் பொருட்டு மதுரையில் சிறப்பான முறையில் கட்டப்பட்டு திறக்கப்படும் நிலையில் உள்ள புதிய ஜல்லிக்கட்டு திடலுக்கு தமிழ் மாமன்னனும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே படை கடந்து தமிழர் வீரத்தை நிலைநாட்டிய தமிழ் மாமன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன் ஏறு தழுவும் திடல் என்ற பெயரை சூட்டி தமிழர்களின் வீரத்தையும் வாழ்வியலையும் வரலாற்றையும் பண்பாட்டையும் நிலைநிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கதிர் நிலவன் தலைமையில் தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் இமயம் சரவணன், பீமா பாண்டியன், அருள் இனியன், செந்தமிழ் குமரன், ஜீவா, மணிகண்டன், அருணா, ராதாகிருஷ்ணன், திருக்குமரன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக என்னுடைய பேர் கதிர்நிலவன். இப்போது தமிழக அரசு 24ஆம் தேதி புதிதாக அலங்காநல்லூர் அருகே உள்ள கீழக்கரை என்னுமிடத்திலே ஜல்லிக்கட்டு அரங்கத்தை திறக்க இருப்பதாக அறிவித்திருக்கிறது. அந்த அரங்கத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம் என்று பெயர் சூட்டியிருக்கிறது. இந்த அரங்கத்தின் பெயர் சூட்டுவதற்கு முன்பாக நாங்கள் தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போய் பெயர் மதுரையை ஆண்ட ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டும் என்று நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்த பிறகு அந்த கருத்தை பரிசீலிப்பதாக உறுதியளித்த மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் இப்போது கருணாநிதி பெயரை சூட்டுவதாக அறிவித்திருக்கிறது. கருணாநிதி பெயர் சூட்டுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன் என்று சொன்னால், ஜல்லிக்கட்டு போராட்டம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்கள் நடத்திய போராட்டம். மாணவர்கள், தொழிலாளர்கள் என்று அனைத்து மக்களும் இணைந்து நடத்திய போராட்டம். தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? அனைத்து கட்சி குழுவை கூட்டி ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு என்ன பெயரை வைக்கலாம் என்று முடிவு செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முடிவை எடுக்காமல் தன்னிச்சையாக கருணாநிதி பெயரை அறிவித்திருப்பது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் வந்து ஏன் மதுரையை சொல்கிறோம் என்று சொன்னால், மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன் என்பவன் முத்தமிழ் வளர்த்த மன்னன் மட்டுமல்ல, சங்கம் வைத்த மன்னன் மட்டுமல்ல, ஏறுதழுவல் விளையாட்டை பாண்டியர்களுடைய விளையாட்டாக இந்த மண்ணிலே உருவாக்கி அந்த காலத்தை தொடர்ந்து பாதுகாத்து தமிழர் கையிலே அளித்திருக்கிறான். அதன் அடிப்படையிலே நமக்கு ஆரியம் வந்து அன்றைய காலகட்டத்திலே இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு முன்பாக பீட்டா அமைப்பு மூலமாக தடை செய்தது. ஜல்லிக்கட்டு காளையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தடையை ஏற்படுத்தினார்கள். அந்த ஆரியம் வந்து சதி செய்த காரணத்தால் அன்றைக்கு ஆரியத்தை எதிர்த்து மன்னர்களை வென்றெடுத்தவன் ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். அவனுடைய பெயரை இந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு சூட்டுவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி எங்களுடைய தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து கலைஞர் கருணாநிதி பெயரை நீக்கிவிட்டு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.